வணக்கம், நான் s tech Shankar. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம நண்பர்களுக்காண்டி ஒரு சின்ன வீடியோ வந்து ரெடி பண்ணியிருக்கோம். ஏதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆம்ப் ரெடி பண்ணுற வீடியோ போட்டிருந்தேன். இதுக்கு முன்னாடியெல்லாம் போட்டிருந்தேன். நிறையா நண்பர்கள் வந்து கேட்டிருந்தீங்க, ஆம்பு எப்படி ரெடி பண்ணுறீங்க, எல்லாம் பண்ணுறீங்க, நல்லா பண்ணுறீங்களா அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக நல்லாவே பண்ணுவாங்க. நம்மளோட ஓன் கம்பெனி, அதாவது நம்ம s tech அப்படிங்கிற பேர்லேயே நம்ம ஆம்ப் ரெடி பண்ணுறோம். எஸ்டெக்கு பவர் சப்ளை போர்டும் ரெடி பண்ணியாச்சு. அப்புறம் எஸ்டெக்கு வியூ மீட்டரு, அப்புறம் s tech டிரைவர் போர்டு எல்லாமே நம்ம கம்பெனி, நம்ம பிராண்டு, நம்ம ஓனாகவே எல்லாமே பண்ணணும் அப்படிங்கிறக்காண்டி முழுசாக இறங்கியாச்சு. கண்டிப்பாக ஆப்பு நம்ம ரெடி பண்ணி நல்லபடியாக பண்ணுவோம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் நம்ம ஃபுல்லாக இறங்கியாச்சு. நம்ம நண்பர்கள் கூட நிறையா நண்பர்கள்னு சொல்ல முடியாது, கிட்டத்தட்ட ஒரு 4-5 நண்பர்கள் இப்போ தான் ஆர்டர் பண்ணியிருக்காங்க. 1200, 1500 இது போலலாம் ஆர்டர் பண்ணியிருக்காங்க. நம்மளை நம்பி கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக அவங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக நல்லா பண்ணுவோம். அதுக்குள்ளே ஆம்புக்குள்ளே டிரான்ஸ்ஃபார்மர் தான் ரெடி பண்ணியிருக்கோம். 1200க்குள்ளே டிரான்ஸ்ஃபார்மர் தான் ரெடி பண்ணியிருக்கோம். 1200 டிரான்ஸ்ஃபார்மரு, பவர் டிரான்ஸ்ஃபார்மரு, அப்புறம் அவுட்புட் டிரான்ஸ்ஃபார்மர் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அந்த டிரான்ஸ்ஃபார்மர் தான் நான் காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இஐ கோர் தான் அதை ரெடி பண்ணி வச்சுருக்கேன். செம்மையாக பண்ணி வச்சுருக்கேன். இது போல் நண்பர்கள் யாராவது உங்களுக்கு ஆம்பு பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்பி கொடுங்க, நான் கண்டிப்பாக நல்லபடியாக பண்ணித்தரேன். ஏன்னா நம்ம நல்ல பிராண்டாக கொண்டு வரணும், நம்ம s tech அப்படிங்கிற ஒரு பிராண்டாக நல்லா கொண்டு வரணும், நல்லா ரீச் பண்ணணும், நல்லபடியாக பண்ணணும். குறைஞ்ச அளவில், அதாவது மற்றவங்க கொடுக்குற ரேட்டை விட நான் உங்களுக்கு கம்மியாகவே பண்ணித்தரேன். அதுக்குள்ளே சில டீட்டெயில் தான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். அப்புறம் ஃப்ரெண்ட், நாம் ரெடி பண்ணுறதுல வந்து ஆம்பு மட்டும் இல்லை, நம்ம தட்டி, அதாவது நம்ம s tech LED light work, அப்புறம் s tech speaker, s tech amplifier, அதுக்கடுத்து இன்னும் நிறையா s tech line match எல்லாமே நம்ம பண்ணலான் இருக்கோம். அதாவது ஒரு நீங்கள் அதாவது மைக் செட் ஆரம்பிக்கிறேன், இல்லை மைக் செட் வச்சுருக்கேன், ஒரே இடத்துல நான் எல்லா பொருளும் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தைரியமாக வாங்க, நம்ம கம்பெனிக்கு வாங்க. உங்களுக்கு தேவையான எல்லா பொருளுமே நீங்கள் வாங்கிக்கலாம். அது மட்டும் இல்லை, நீங்கள் ஒரு திருப்தியாக, அதாவது உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை அப்படின்னாலும் நீங்கள் என்கிட்ட தைரியமாக பேசலாம். என்ன கம்ப்ளைண்ட்டு இந்த மாதிரி இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் தைரியமாக பேசலாம். நம்ம தட்டி ஒர்க்கும் ரொம்ப பிஸியாக தான் போயிட்டுருக்கு. ஓரளவுக்கு இப்போ சீசன் முடிஞ்சு இப்போ வந்து ரன்னிங் வந்து ஓரளவுக்கு அப்படியே ஸ்மூத்தாக போயிட்டுருக்கு. அதனால் பிரச்சனை இல்லை. நம்ம ஆம்பு வேலையெல்லாம் தைரியமாக பார்க்கலாம். சீசன் டயத்தில் தான் ஆம்பு ஓடி ஓடி பண்ண வேண்டியிருக்கும். அதனால் இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தாங்க ஒரு இமானுவேல் படம் வந்து எடுத்தோம். எடுத்து வச்சாச்சு. எடுத்து கிராஸ் எல்லாம் எடுத்து அடித்து வச்சாச்சு. இப்போ அந்த ஆம்பு தான் அந்த வேலை தான் கொஞ்சம் பார்த்துட்டு இருந்தேன். பவர் சப்ளை எல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன். இஐ கோரு எல்லாம் ரெடி பண்ணி வைண்டிங் எல்லாம் முடிச்சுட்டு இப்போ தான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நான் காட்டுறேன் பாருங்கள், அந்த டிரான்ஸ்ஃபார்மர் வந்து இதுதான் அந்த மெயின் டிரான்ஸ்ஃபார்மர். 1200க்குள்ளே மெயின் டிரான்ஸ்ஃபார்மரு. இது வைண்டிங்கெல்லாம் சுற்றி வச்சாச்சு. இதில் யூஸ் பண்ணியிருக்க கம்பி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 14 கேஜி தான் யூஸ் பண்ணியிருக்கேன். SWG 14 தான் யூஸ் பண்ணியிருக்கேன். 14ல் வந்து எத்தனை ஆம்பியர் மேக் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 8 ஆம்பியர்லேருந்து 12 ஆம்பியர் வரை நம்ம 14 கம்பியில் எடுத்துக்கலாம். இதில் 3 டேப்பிங் எடுத்திருக்கேன். அதாவது 40 0 0 40 0 40ன்னு 3 டேப்பிங் எடுத்திருக்கேன். ஒரு டேப்பிங்க்கு வந்து 10 ஆம்பியரு. 3 டேப்பிங்னா எத்தனை ஆம்பியர் வருங்க? 30 ஆம்பியர் வரும். இதில் வோல்ட்டு வந்து பவர் வோல்ட்டு வந்து 40 வோல்ட்டு. நான் இப்போ நான் 3 எத்தனை? 12, 1200 ஆச்சா? 1200 ஆம்புக்கு வந்து நம்ம பவர் வந்து க்ளீனாக சுற்றி வச்சாச்சு. 40 வோல்ட்டு 30 ஆம்பியர் க்ளீனாக எடுத்தாச்சு. அது மட்டும் இல்லை, டிரைவர் போர்டுக்கு வந்து 12, அது 24 வோல்ட்டு 0 24 வோல்ட்டு ஒரு டேப்பிங் எடுத்தாச்சு. இது பார்த்திங்கன்னா நம்ம அவுட்புட்டு 1200க்குள்ள அவுட்புட்டு தான் நம்ம இது சுற்றிருக்கோம். இந்த கோர் சைஸு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6ஆம் நம்பர் கோர் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். 6ஆம் நம்பர் 3 இன்ச்சு பாபின் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். இதில் வந்து எல்லாமே எடுத்து வச்சுருக்கோம். நம்ம எமிட்டர் 1, எமிட்டர் 1 கிரவுண்டு, எமிட்டர் 1 2 கிரவுண்டு இது போல் எடுத்து வச்சுருக்கேன். பைபோலார் வைண்டிங் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். பைபோலார் வைண்டிங் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். இதில் வந்து காமனு 8 ஓமு 4 ஓம்ஸு. நீங்கள் அதாவது உங்களுக்கு நான் அவுட்புட் வந்து நல்லா சுற்றிருக்கேனா இல்லையா அப்படின்ட்டு உங்களுக்கு டவுட்டாக இருந்துச்சுன்னா நீங்கள் உங்களோட மல்டிமீட்டர் வச்சு நீங்கள் செக் பண்ணலாம். துல்லியமாக 8 ஓம்ஸு 4 ஓம்ஸு 8 ஓம்ஸ் இல்லைன்னா நீங்கள் என்னென்னு கேட்கலாம். அந்தளவுக்கு துல்லியமாக சுற்றி வச்சுருக்கேன். கால்குலேஷன் வந்து பக்காவாக போட்டு வச்சுருக்கேன். காமன் 2 நீங்கள் இதில் சென்டரில் வச்சிங்கன்னா பார்த்தீங்கன்னா 4 ஓம்ஸில் வச்சிங்கன்னா மீட்டரில் க்ளீனாக 4 ஓம்ஸ் காட்டும். அதே போல் இதில் 8 ஓம்ஸ் க்ளீனாக காட்டும். இதில் அதே போல் தான் 100 வோல்ட்டு 100 வோல்ட்டு 70 வோல்ட்டு 100 வோல்ட்டு கிரவுண்டு 70 வோல்ட்டு 100 வோல்ட்டு இது போல் சுற்றி வச்சுருக்கேன். ரொம்ப பர்ஃபெக்டாக பக்காவாக சுற்றி வச்சுருக்கேன். நீங்கள் அதனால் எந்த டவுட் பட வேண்டியதில்லை. நிறையா நம்ம இப்போ தான் கம்பெனி, அதாவது நம்ம s tech இப்போ தான் நம்ம வளர்ந்து வர்றதுனால உங்களுக்கு நிறைய டவுட்டு இருக்கலாம். நிறைய டவுட் இருக்கிறது வந்து மனிதனுக்கு இயல்பு தான். ஆனால் வளரும்போது இப்போ நான் அந்த அவுட்புட் டிரான்ஸ்ஃபார்மரை நான் காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நல்லா க்ளீனாக சுற்றிருக்கேன். அவுட்புட் டிரான்ஸ்ஃபார்மர், பவர் டிரான்ஸ்ஃபார்மர் பார்க்கவே ஆசையாக இருக்கும், லுக்காக இருக்கும். இது கோர் சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 43ஆம் நம்பர் கோர் தான். என்ன சைஸ் பாபின் யூஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 43ல் 3 இன்ச்சு பாபின் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். 3 இன்ச்சு பாபின் தான் இதுக்கு செட் ஆகும், கரெக்டாக இருக்கும். இது என்ன சைஸ்னால் 6ஆம் நம்பர் கோரு 3 இன்ச்சு பாபின். சூப்பராக சுற்றி வச்சுருக்கேன். இப்போ நான் செக் பண்ண போகிறேன். இதுதான் கொஞ்ச நேரத்தில் செக் பண்ணலான்னு இருக்கேன். அதுக்கு தான் அந்த இப்போ காட்டினேன் பார்த்தீங்களா, உங்களுக்கு அதை ரெடி பண்ணி வச்சுருக்கேன். காட்டிட்டு நான் உங்களுக்கு எப்படின்னு சொல்கிறேன், எப்படி இருக்குன்னு செக் பண்ணிவிட்டு நான் சொல்கிறேன். அது மட்டும் இல்லை, இந்த வாரத்தில் அவங்க 1200 ரெடி பண்ணிடுவோம். சொந்தமாக நம்மளே கேபினெட்டு எல்லாமே நம்ம பண்ணுறோம். நம்ம ஸ்டேட்டஸில் கூட வச்சுருந்தோம், கேபினெட்டெல்லாம் வச்சுருந்தோம். அந்த கேபினெட்டு செம்மையாக இருக்குது. அது வந்தோடனே நான் ஃபுல் வீடியோ உங்களுக்கு போடுறேன். ஆம்பளை 1200 போட்டு அதை செக் பண்ணி உங்களுக்கு ஃபுல் வீடியோ போடுறேன். எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்களே பாருங்கள். பார்த்துட்டு எனக்கு ஆர்டர் கொடுங்க. என் மேலே நம்பிக்கை இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக ஆர்டர் கொடுங்க. நான் கண்டிப்பாக நல்லபடியாக பண்ணித்தரேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அவுட்புட்டை வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சாச்சு. எல்லாமே எமிட்டர் 1, இந்த க்ரீன் எமிட்டர் 1, அப்புறம் அந்த க்ரீன் எமிட்டர் 2, சென்டர் வந்து கிரவுண்ட் எல்லாம் கொடுத்து ரெடி பண்ணி வச்சாச்சு. ஸ்பீக்கர் லைனையும் கொடுத்து வச்சாச்சு. இப்போது அந்த செட்டப் எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. 750க்குள்ளே செட்டப் எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. டிரைவர் மாட்டியாச்சு. ஒரே ஒரு வால்யூம் கண்ட்ரோல் மட்டும் வச்சுருக்கேன். இங்கே ஒரே ஒரு வால்யூம் கண்ட்ரோல் மட்டும் வச்சுருக்கேன். அது மட்டும் இல்லை, இப்போ லைன் வந்து ஃபஸ்ட்டு எடுத்துன்னு சீரியஸில் போட்டு செக் பண்ணால் தான் நமக்கு அதில் எதுவும் ஷார்ட் சர்க்யூட் இருக்கா இல்லையா அப்படின்னு தெரியும். சீரியஸில் போட்டால் என்ன செய்யும், ஷார்ட் சர்க்யூட் இருந்துச்சுன்னா பல்பு வந்து பளீர்னு எரியும், ஃபுல் லோடில் எரியும் பல்பு. இப்போ பார்த்தீங்கன்னா சீரியஸ் கனெக்ஷனில் இருக்குது, பல்பு டிம்மாக எரிஞ்சிட்டு இருக்கா, அந்த கண்ணாடியில் அந்த ப்ளம்பண்ட் மட்டும் எரிஞ்சிக்கிட்டு இருக்கா. அந்த மாதிரி எரிஞ்சிக்கிட்டு இருந்துச்சுன்னா ஆம்ப் எல்லாம் ஓகே பர்ஃபெக்டாக இருக்குது, எதுவும் ஷார்ட்டு இல்லை அப்படிங்கிற அர்த்தம். இப்போ நம்ம சீரியஸில் போட்டாச்சு, எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. இப்போ இந்த பின்னை தட்டி பார்ப்போம், பின்னை தட்டி பார்ப்போம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. எப்படி இருக்குது பார்த்தீங்களா? சவுண்டு கேட்டுச்சா உங்களுக்கு? ஸ்பீக்கர் காட்டுறேன் பாருங்கள். இந்த 4 பண்டில் தான் போட்டிருக்கேன், 412 பாக்ஸில் தான் போட்டிருக்கேன். எப்படி அதிருது பார்த்தீங்களா? நல்லா இருக்குது. இப்போ இந்த சீரியஸ் கனெக்ஷனில் போட்டு இந்த பின்னை தட்டுறேன், இந்த பல்போட எஃபெக்ட் எப்படி இருக்குன்னு பாருங்கள். பின்னை தட்ட தட்ட பல்ப் எப்படி பளிர்னு எரியுது பார்த்தீங்களா? இதுதான் சீரியஸ் கனெக்ஷனில் போட்டு வச்சுருக்கேன். இப்போ இதே இது நம்ம அப்படியே பேரலில் இந்த கனெக்ஷனில் டேரெக்டாக பவர் சப்ளையில் டேரெக்டாக பேஸ் நியூட்ரல் கொடுத்தா எப்படி இருக்கும் அப்படின்னு பாருங்கள். நான் ஒரு பாட்டு போட்டு காட்டுறேன். அந்த பாட்டு வந்து ஸ்டேட்டஸில் வைக்கிறேன். ஸ்டேட்டஸில் என்னோடய நம்பர் இருக்கும். இந்த நம்பர் தான் ஸ்டேட்டஸு, இந்த நம்பர் தான் என்னோடய வாட்ஸ்அப் நம்பர். இதில் ஸ்டேட்டஸில் வைக்கிறேன். நீங்கள் ஆர்டர் கொடுக்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு நான் உங்களுக்கு நல்லாவே பண்ணித்தரேன். நீங்கள் ஏதாவது ஆர்டர் கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா பண்ணுங்கள். 750 வந்து நம்ம வெறும் 18 ரூபா தான் கொடுத்துருக்கோம். அதே போல் 1200 வந்து 23, 22 இது போல் கொடுத்துட்ருக்கோம். 1000 வந்து 21 இந்த மாதிரி பண்ணி கொடுத்துருக்கோம். நம்ம நண்பர்களுக்காண்டி நான் பண்ணி கொடுக்குறேன்.
இடையை.